வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வள்ளற் கொடியே மன கொடியை செறிக்கும் பெரியர் உழத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வள்ளற் கொடியே மன கொடியை செறிக்கும் பெரியர் உழத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.